அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டி டுவெண்ட்டி கிரிக்கெட் கோப்பை வெற்றி பெற்று பிரதமர் மோடி அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்ற ரோஹித் மற்றும் விராட் கோலி மற்ற மற்ற வீரர்கள் போன்றவர்களை சந்தித்து பேசிய மோடி அவர்கள் கோலியிடம் மேன் ஆஃப் the match பெற்ற விஷயத்தையும் நீங்கள் கடந்து வந்த மேடு பள்ளங்களை பற்றி கூறுமாறு கோலியிடம் கேட்டபோது கோலி அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னார். முதலில் இந்த போட்டியை காண வந்த எங்களை உற்சாகப்படுத்திய ரசிகர்களுக்கும் மற்றும் இந்த ஃபைனலை வெற்றிகரமாக முடித்து கொடுத்த ஒவ்வொரு வீரர்களும், குறிப்பாக பாண்டிங், பும்ரா, சூர்யா போன்ற ஒவ்வொரு வீரர்களுக்கும், பயிற்சியாளர் அப்புறம் ரோஹித் போன்ற வீரர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவர் மேல் ஏற்பட்ட தாக்கங்களை எல்லாம் கூற்று கூறியிருந்தார். இந்த போட்டிகளில் நான் ஏழு மேட்ச் ஆடியிருந்தேன். அந்த ஏழு மேட்சிலும் எழுபத்தைந்து ரன் தான் எடுத்திருந்தேன். ஆனால் சராசரியான ரன் கூட இல்லை. ஆனால் பல வீரர்கள் என் மேல் விமர்சனங்களை வைத்தார்கள். முன்னாள் வீரர்கள், பல நாட்டு வீரர்கள் விமர்சனங்களை வைத்து கொண்டிருந்தார்கள். சில ரசிகர்கள் இந்த அவரை வேறொரு புதிய வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், அவர் தேர்ட் டவுன்லேயே போடுங்க அப்படின்னு பல முன்னாள் வீரர்கள் சொன்னாங்க. அதே மாதிரி சில பேர் வந்து அவருக்கு எடுத்துகிட்டு புதிய வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாம் மனதில் வைத்து கொண்டு தான் நான் என்ன சொன்னேன், பயிற்சியாளரிடம் இன்றைக்கி ஓப்பனிங் போடாதீங்க அப்படின்னு சொன்னேன். உனக்குன்னு நேரம் வரும், சரியாக ஆடுங்க அப்படின்னு சொல்லி டிராவிட் சார் சொன்னார். ரோஹித்திடம் சொன்னேன், எனக்கு மனசு சரியில்லை, வேணாம் ஓப்பனிங் அப்படின்னு. அதெல்லாம் பார்த்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொன்னார். ஃபைனலில் இறங்குகின்ற பொழுது எனக்கு இன்னும் தடுமாற்றமாகவே இருந்தது. அப்போ இறங்கி ஒரு ரன்னு அடிக்க முடியல, பந்தை மட்டும் தடுக்கிறேன், ஒன்றே ஆகாது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் விக்கெட் சரிவு ஏற்படுகிறது. அப்பொழுது தான் நினைக்கிறேன், தன்னை முழுமையாக என்னுடைய கவனம் முழுமையான இந்தியாவிற்கு அர்ப்பணிக்க வேண்டும், தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொள்ள வேண்டும் என்று நான் எப்பொழுது நினைத்தேனோ அப்பொழுதே என்னுடைய உண்மையான கிரிக்கெட் என்னுடன் வந்துவிட்டது. அப்புறம் உங்களுக்கு நடந்த நிகழ்வு தெரியும், அதுதான் நடந்தது அப்படின்னு சொல்லியிருந்தார். எனவே எந்த ஒரு தொழிலிலும் நம்மை முழுமையாக அர்ப்பணித்து கொண்டால் நமக்கு வெற்றி நிச்சயம். அந்த வெற்றிக்கான அடிப்படையை, அடித்தளத்தை அவர் விட்டு சென்றார் என்பதுதான். முழுமையாக இதுவரைக்கும் நான் அர்ப்பணிப்பது இல்லாமல் மற்றவர்கள் சொல்வதை கேட்டு வந்தனால்தான் இன்றைக்கு நான் அந்த நிலைமையில் இருந்திருக்கிறேன். தன்னை முழுமையாக இந்தியாவுக்கு அர்ப்பணித்து கொண்டேன் என்ற நிலை வருகின்ற பொழுது நான் வெற்றி பெற்றுவிட்டேன் என்று சொன்னார். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்று சொன்னால், நாம் ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு வேலையிலும் எந்த தொழில் செய்தாலும் எந்த வேலை செய்தாலும் எந்த இடத்தில் செய்தாலும் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து கொண்டால் நாம் வெற்றிக்கான வித்தாக மாறிவிடுகிறோம். நம்மை பாராட்டவும் கொண்டாடவும் செய்வார்கள் என்று சொல்லி இந்த விராட் கோலியினுடைய மேட்சும் அது மேன் ஆஃப் the மேட்சும் அதுதான் நமக்கு பாடமாக கற்றுக் கொடுக்கிறது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.